லோகா சாப்டர் ஒன் சந்திரா அப்படிங்கிற ஒரு மலையாள படத்தை தியேட்டரில் போய் நேற்று பார்த்தேன். முப்பத்தி ஒன்றாம் தேதி நேற்று மதியானம். இந்த படத்தை வந்து dulquer salmaan தான் தயாரிச்சிருக்கிறாரு. டொமினிக் அருண் வந்து எழுதி இயக்கியிருக்கிறாரு. கல்யாணி பிரியதர்சன் பிரியதர்சன்கிற ஒரு புகழ்பெற்ற இயக்குனர், சிறைச்சாலை படம்லாம் எடுத்தார்ல, அவரோட மகள் இதில் முக்கிய கதாபாத்திரமாக நடிச்சிருக்கிறாங்க. பேட்மேன், ஸ்பைடர்மேன், சூப்பர்மேன் மாதிரியான ஒரு கதை. அந்த அளவுக்கு நிறைய பில்டப்பு அந்த மாதிரியான காட்சி அமைப்புகள்லாம் இல்லாமல் மலையாள பட்ஜெட்டுக்குள்ளே என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி எடுத்துருக்குறாங்க. சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட் அப்படின்னு இருந்த படங்களில் இது super heroine subject. Super hero கதைங்கிறது வந்து உலகம் முழுக்க புகழ்பெற்றது தான். இது சூப்பர் ஹீரோயின். மலையாளத்தில் சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட்டுங்கிறது அல்லது சூப்பர் ஹீரோயினாக இந்த மாதிரியான சப்ஜெக்ட்டுங்கிறது மலையாளத்துக்கு புதுசு இல்லை. இதுக்கு முன்னாலேயே வந்து மின்னல் முரளின்னு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. அது சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட் தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த சப்ஜெக்ட். ரொம்ப நேர்த்தியாகவும் ரொம்ப லாஜிக்கலாகவும் இருந்தது. சூப்பர் ஹீரோ ஒரு ஒரு விஷயம் என்னவோ அதை நல்லா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருந்தாங்க. ஒரு மலையாள பட்ஜெட்டுக்குள்ளார இவ்வளவு சிறப்பாக பண்ண முடியுமா அப்படிங்கிற வியக்கிற அளவுக்கு அந்த படம் இருந்துச்சு. இந்த படமும் வந்து சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. ப்ரொடக்ஷன்ஸு அதோட மேக்கிங் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் படம் எனக்கு பிடிக்கல. மின்னல் முரளி பிடிச்ச மாதிரி இந்த படம் எனக்கு பிடிக்கல. சூப்பர் ஹீரோயினாக இருக்கிற சந்திரா படம் ஓப்பனிங்கில் வந்து ஏதோ சர்வதேச நாடில் நடக்கிற ஒரு பெரிய போரில் ஒரு முக்கிய பங்காற்றிட்டு அங்கேருந்து அழைப்பின் பேரில் அவள் இங்கே வரா. இங்கே வரான்னா இங்கன்னா பெங்களூருக்கு வரா. பெங்களூரில் தான் கதை நடக்குது படம் முழுக்க. அந்த பெங்களூரை மையமாக வச்சு போகுது. சர்வதேச அளவில் பயங்கரமான சாகசம் பண்ண அந்த பெண் வந்து பெங்களூரில் லோக்கலில் இருக்கிற ரவுடிகளோட பிரச்சனையாகுது. அங்கே இருக்கிற பெண்களுக்கு எதிராக நடக்கிற வன்முறை, ரவுடிஸும் அவங்களுக்கு எதிராக பண்ணுறது அதெல்லாம் பண்ணுறா. அவள் தங்கியிருக்கிற வீட்டுக்கு ஏற்றா போல் எதிர் பில்டிங்கில் இருக்கிற இளைஞர்கள் கூட அவளுக்கு ஏற்படுற பழக்கம், அவங்க கூட போகிறது வர்றது, அப்புறம் இவ ஒரு சூப்பர் ஹீரோயின் தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு இவங்களுக்குமான உறவுன்னு கதை அது சார்ந்து போகுது. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு படத்தில் வந்து யாரோ ஒருத்தர் வந்து தன்னோட பேத்திக்கு ஒரு கதை சொல்கிறாரு. அந்த பேத்தி தூங்காமல் உட்காந்துருக்குது. நீ தூக்கமே வரலையா உனக்கு, நான் உனக்கு கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார் ஒரு கதையை. அந்த கதை என்னன்னு சொன்னால் அது என்னென்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் பின்னால் போயிடுது, ஒரு மலைக்கு போயிடுது. மலைவாழ் மக்கள் வாழ்க்கையை சுற்றி கதை சொல்கிறாரு. அதில் பாதிக்கப்பட்டாக ஒரு சிறுமியை வந்து அந்த சு நீலி அப்படிங்கிற ஒரு ஒரு மலைவாழ் தெய்வம், சிறு தெய்வம், அது சார்ந்து ஒரு கதையை இதில் கட்டமைக்கிறாங்க. அதாவது சூப்பர் ஹீரோ, அப்புறம் ஸ்பைடர்மேன் இதெல்லாம் வந்து வெளிநாட்டு டச்சஸோடு இருக்குல்ல, அதனால் உள்ளூர் டச்சஸை காட்டணும்னு சொன்னால் இங்கே சிறுதெய்வ வழிபாட்டை உள்ளே சேர்த்துக்கிட்டால் அது உள்ளூர் டச்சஸாக மாறிடும்னு யாரோ சொல்லி கொடுத்துருப்பாங்க போல தெரியுது. அதுக்காக அதை சேர்த்துருக்குறாங்க. அதில் என்னென்னா ஸ்பைடர்மேனில் வந்து அந்த ஸ்பைடர் கடித்து அதுக்கப்புறம் அவர் மாறிடுறார்ல, அது மாதிரி இதில் என்னென்னா, இந்த பொண்ணு சிறுமியாக இருக்கும்போது அது அந்த பொண்ணை வவ்வால் கடிச்சிருது அந்த கோயிலுக்குள்ளார. வவ்வால் கடிச்சதுனால அவ அதீத சக்தியாகி மாறிடுறா அப்படின்னு ஒரு கதையாக மாற்றிருக்கிறாங்க. இந்த படம் எனக்கு ஏன் பிடிக்கல அப்படின்னா, இந்த படத்தில் வந்து வன்முறை காட்சிகள் இருக்குது பாருங்கள், அது ரொம்ப கொடூரமாக இருக்குது காட்சிப்படுத்தின விதம். அதில் வந்து ஒரு புத்திசாலித்தனமான காட்சி அமைப்புகள் இல்லை. அந்த வன்முறையை எவ்வளோ இன்னும் ரொம்ப ரொம்ப கொடூரமாக காட்ட முடியுங்கிறதுல தான் ரொம்ப புத்திசாலித்தனமும் நேர்த்தியும் மெனக்கெட்டு இருக்கிறது வந்து பல இடங்களில் நான் கண்ணை மூடிக்கிட்டே படம் பார்த்தேன். வழக்கமாக ரொம்ப கொடூரமான ஒரு கண்ணோட்டம் உள்ள ஒரு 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 நபர்கள் வந்து ரத்தம் குடிப்பாங்க. பேய் ரத்தம் குடிக்கும், ரத்த காட்டேரி ரத்தம் குடிக்கும், அது கொடூரமான பல் இருக்கும், அதுதான் ரத்தத்தை குடிக்கும் அப்படின்னு இருந்தால், இதில் நல்ல கேரக்டர் ரத்தம் குடித்தாதான் அது உயிர் வாழுது, அது சாப்பாடு ரத்தம் குடிக்கிறது தான் அப்படின்னு காட்டப்படுறது சங்கடமாக இருக்குது. அந்த ரத்தம் குடிக்கிறத வேற காட்டுறாங்க. அது இல்லாமல் ரத்தத்தை வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு உரியறதுங்கிறதெல்லாம் அருவருப்பாக இருக்குது. அதை விட ரொம்ப மோசமாக கத்தியில் குத்துறது, ரொம்ப ரொம்ப கொடூரமாக கொலை பண்ணுவதை காட்சிப்படுத்துறது ரொம்ப சங்கடமாக இருக்குது. அதை விட அந்த தாத்தா ஒருத்தர் ஒரு கதை சொல்கிறாருல்ல, பேத்திக்கு தூக்கம் வர்றதுக்கு தூக்கம் வர்றதுக்கு சொல்கிற கதையாக அது. அந்த கதையை சொல்கிறாரு. அந்த கதையை அவ்வளோ கொடூரமாக ஒரு குழந்தைக்கு சொல்கிற கதையை அது. ஒரு குழந்தைக்கு அவ்வளோ கொடூரமாக அந்த கதையை சொல்கிறாரு. அதை காட்சிப்படுத்தின விதத்தில் பெண்களை கழுத்தெடுக்க கழுத்தை கத்தியில் குத்தி சொல்கிறது, ரத்தம் பீரிட்டு அடிக்கிறது, அதெல்லாம் இருக்குது. ஒரு சிறுமியை, ஒரு ஐந்து வயது ஆறு வயது ஏழு வயது கூட இல்லாத சிறுமியை வந்து முதுகு பக்கத்துலேருந்து மார்புல வெளியே வர்ற மாதிரி நீட்டில் குத்தி சாகிற மாதிரி ஒரு குழந்தையை காட்டுறதுக்கு ஒரு டைரக்டருக்கு எப்படி தான் மனசு வருதோ தெரியல. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சங்கடமாகி போச்சு. அதனாலே இந்த படம் எனக்கு பிடிக்கல. இந்த படத்தில் தமிழில் டான்ஸ் மாஸ்டராகவும் தமிழ்நாட்டை சேர்ந்த சாண்டி அப்படின்னு இருக்கார்ல, அவர் ரொம்ப முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாரு. படத்துக்கு நல்ல வரவேற்பு வந்திருக்கு தமிழ்நாட்டிலேயே. கூடுதல் தேட்டர்லாம் ஓடுது, கூட்டமும் நிறைய இருக்குது தேட்டரில். இதோட செகண்ட் பார்ட்டில் வந்து கல்யாணி நடிப்பாங்களான்னு தெரியல. செகண்ட் பார்ட் வந்து இந்த ஃபஸ்ட்டு பார்ட் வந்து சூப்பர் ஹீரோயினாக இருக்குதுல்ல, செகண்ட் பார்ட் சூப்பர் ஹீரோவாக மாறிடும் போல தெரியுது. கிளைமேக்ஸில் படத்தோட ப்ரொடியூசரு வந்துடுறாரு. அவர் தான் இந்த மம்முட்டி மகன், அவர் பேர் என்ன, dulquer salmaan வந்துடுறாரு. அவரோட பங்களிப்போட தான் கிளைமேக்ஸ் முடியுது.